ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்களேன், அறிவும் அழகு என்னென்னா இந்த நோட்டுக்கு சண்டை போடுறாங்க. இந்த நோட்டு வந்து அங்கே ஒரு நோட்டுக்கு பாருங்களேன், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அது தெரியும் பாருங்களேன். அந்த நோட்டு வந்து அறிவோட நோட்டு. அங்கே பாருங்க, அறிவு உட்காந்துருக்காங்க. அந்த நோட்டு வந்து அறிவோட நோட்டு. அறிவுக்கு வந்து எப்போவுமே எங்களோட வந்து நோட்டு கூட உட்காந்து அதோட உட்காந்துக்குவான், அதுலேயே உட்காந்து தூங்குவான். அவனுக்கு நோட்டு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அவனுக்கு பேர் அறிவு. அதனால் நாங்கள் வந்து என்ன செஞ்சுருக்கோன்னா, ஒரு ரஃப் நோட் அவனுக்கு நானும் தம்பியும் கொடுத்துட்டோம். அது தம்பியோட ரஃப் நோட்டு தான். இவன் என்ன பண்ணான்னா, அறிவு வந்து அந்த தூங்குற நேரம் மீதி அவன் ஜிஜில் போய் தூங்கும் போது இந்த அழகுக்கு வந்து நோட்டில் உட்காரெல்லாம் பிடிக்காது. அங்கே பாருங்களேன், நோட்டில் ஏறி படுத்துட்டு பாருங்களேன். அந்த நோட்டு வந்து அந்த இடத்துல மூலையில் வச்சுருக்கோம். அதை எடுத்துகிட்டு போய் இவன் தூங்கும்போது, ஜிஜில் அறிவு தூங்கும்போது இந்த அழகு என்ன செய்வான் பாருங்களேன், பாருங்களேன் போகிறத பாருங்களேன். என்ன செய்வாங்க, அதை எடுத்துகிட்டு போய் சோஃபா கடியில், டைனிங் டேபிள் கடியில், எங்கேயாவது ஃப்ரிட்ஜு கடியில் தள்ளி விட்டுருவான். இப்போ வந்து அந்த நோட்டு வந்து அந்த கார்னரில் இருந்துச்சு. நாங்கள் அங்கே உட்காந்து படிச்சுட்டு இருந்தோம். நாங்கள் இந்த இடத்துல தான் தூங்குவோம். இப்போது நாங்கள் அந்த டேபிளை எடுத்து கொண்டு போய் அங்கே வச்சுட்டோம். அம்மா கூப்பிட்டு போகிறாங்க வீடுங்கிறதுக்காக. இப்போ அந்த நோட்டு அந்த இடத்துல இருக்கனால இப்போ ரெண்டுத்துக்கும் சண்டையை பாருங்க. அங்கே பாருங்களேன், அந்த நோட்டில் வந்து அறிவு உட்கார பார்க்குறான். ஆனால் அழகு வந்து உட்கார விட மாட்டேங்கிறாங்க. பாருங்களேன், எவ்வளோ வேகமாக வந்து அவன் அடிப்பான் பாருங்களேன். கடைசியில் அறிவு தான் ஜெயிக்கும். அந்த நோட்டில் போய் அறிவு உட்காந்து பாருங்க. நோட்டை இழுத்துட்டு வந்துட்டானா, இப்போ பாருங்க, இங்கே இழுத்துட்டு வந்துட்டானா, கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்துட்டு வந்துடுவான். இழுத்துட்டு வந்து சோஃபாக்குள்ளே தள்ளி விட்டுறணும். சோஃபாக்குள்ளே தள்ளி விட்டால் அறிவுனால ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்குள்ளே வந்து அறிவு போய் எடுக்க மாட்டான், அவனுக்கு பயமாக இருக்கும். இவன் வந்து எங்கேயாவது தள்ளி விட்டுருவான். ஆனால் அவன் தேடிக்கிட்டே இருக்கும் அறிவு. பாருங்களேன், இப்போ தனியாக உட்காந்துருக்கா. மெதுவாக வந்து அந்த நோட்டை வந்து கிழிக்கணும். அறிவு அதில் உட்கார விடக்கூடாது அப்படிங்கிறது அழகோடதுங்க. பாருங்க, டக்குன்னு வந்து உட்காந்துட்டானா. இப்போ பாருங்களேன், இந்த பாருங்க, அறிவுன்னு பேர் வச்சதுக்கு ஏற்ற மாதிரி.